இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வந்து யார் எலிமினேட் அப்படின்னு வந்து கமல் சார் அனௌன்ஸ் பண்ணிடுவார். இந்த வாரம் எலிமினேஷனில் ஓவியா, கணேஷ், நமிதா மூணு பேர் இருக்காங்க. இதில் தமிழ் கிளிட்ஸ் நடத்தின கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் பேர்த்துக்கு மேலே ஓட் பண்ணியிருக்காங்க. அதில் ஓவியாவுக்கு மட்டுமே ஒரு லட்சத்தி ஆயிரம் ஓட்ஸ்க்கு மேலே வந்திருக்கு. கணேஷ் வெங்கட்ராமனுக்கு இருபதாயிரம் ஓட்ஸ்க்கு மேலே கிடச்சிருக்கு. ஆனால் நமிதாக்கு வெறும் ஐயாயிரம் ஓட்ஸ் தான் கிடச்சிருக்கு. ஃபேஸ்புக்கில் ட்ரோல் பிக் பாஸ் பேஜ் நடத்தின ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஓவியாவுக்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் ஓட் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது கணேஷுக்கு மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபது பேர் ஓட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நமிதாக்கு வெறும் ஐநூற்றி நாலு பேர் தான் ஓட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல பக்கம் நடத்தின ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஓவியாவுக்கு தான் அதிக ஓட்ஸ் கிடச்சிருக்கு. இருக்கிறதுலேயே நமிதாக்கு ரொம்ப குறைவான ஓட்ஸ் கிடச்சிருக்கு. இந்த ரிசல்ட் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா ஓவியாவுக்கு தான் நிறைய பேர் ஃபேவரட்டாக ஓட் பண்ணியிருப்பாங்க, நமிதா தான் இந்த வாரம் எலிமினேட் ஆக போகிறாங்கன்னு. இருந்தாலும் நமிதாக்கு எவ்வளவு குறைவான ஓட்ஸ் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.